வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. மித்தனிய முக்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபரை குற்ற புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் குற்ற புலனாய்வு பிரிவினரால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் மித்தனிய பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கச்சா எனப்படும் அருண விதான கமகே மற்றும் அவரது இரு பிள்ளைகள் உயிரிழந்தனர். உந்துருளியில் வந்தவர்கள் குறித்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தின் போது உந்துருளியை செலுத்தியதாக தெரிவிக்கப்படும் சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு இன்று இரண்டாவது நாளாக இடம்பெறவுள்ளது. இன்றும் ஏப்ரல் 28 மற்றும் 29 ஆகிய திகதிகளிலும் தபால் வாக்குகளை பதிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. அரச நிறுவனங்கள், போலீஸ், முப்படை, பாடசாலை, கூட்டுத்தாபனங்கள் மற்றும் நியதி சட்ட நிறுவனங்கள் உட்பட அனைத்து நிறுவனங்களிலிருந்தும் தபால் மூல வாக்காளர்கள் மேற்படி 4 நாட்களில் தங்களது தபால் மூல வாக்குகளை பதிவு செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக 6,48,495 விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கந்தர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெவினுவர ஸ்ரீ விஷ்ணு கோயிலின் தெற்கு வாயிலுக்கு முன்பாக இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்படி குற்றச் செயலானது கடந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதி இடம்பெற்றிருந்தது. இந்த குற்றச் செயலில் ஈடுபட்ட துப்பாக்கிதாரிகளை வாகனத்தில் அழைத்துச் சென்றதோடு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு சதித்திட்டம் தீட்டி அவர்களுக்கு உதவியமைக்காக குறித்த சந்தேக நபர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தலல தெற்கு கந்தர பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற விசாரணை பிரிவால் மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. கண்டிக்கு வரும் மக்கள் சூழலை பாதுகாத்து தலதா மாளிகைக்கு சென்று தூய்மையான முறையில் வழிபடுங்கள். மாற்றத்தை உங்களில் இருந்து ஆரம்பியுங்கள். எதிர்கட்சியினர் தமக்கு ஒரு இடம் இல்லாது போய்விடுமோ என்று அஞ்சுவதாகவும் தேசிய மக்கள் சக்தியை வெற்றி கொள்ள வேண்டுமானால் மோசடி மற்றும் ஊழலை நிறுத்தி காட்டுங்கள் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கண்டி மாவட்டத்தின் தெல்தெனிய, உடுதும்பர, ஹசலக, குண்டசாலை, மடவளை ஆகிய பகுதிகளில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்புகளில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்று நமது நாடு பல சவால்களையும் இடர்களை எதிர்கொண்டு வருகிறது. பொருளாதார, சமூக, சட்டம் மற்றும் ஒழுங்குகளில் பல சவால்கள் எழுந்துள்ளன. நாட்டில் காட்டுமிராண்டித்தனம் தலை தூக்கியுள்ளது. சட்டத்தை புறமொதுக்கி வன்முறைகளில் ஈடுபடும் போக்கு அதிகரித்து வருகிறது. இவற்றுக்கு மத்தியில் மக்கள் அச்சத்தோடு மிகவும் ஆபத்தான நிலையில் வாழ்ந்து வருகின்றனர் என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார். சிறுவர்கள், பெண்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் என ஒட்டுமொத்த பிரஜைகளும் தோட்டாக்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கைத்துப்பாக்கிகள் தலை தூக்கும் இந்த காலகட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திடம் இதற்கு பதில்களும் தீர்வுகளும் இல்லை என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் உள்ள பகல்காம் சுற்றுலா தளத்தில் தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்தியா மட்டுமின்றி சர்வதேச அளவில் இந்த தாக்குதல் சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பதற்றமான சூழலுக்கு மத்தியில் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் ஒருவரை எல்லை தாண்டி வந்ததாக கூறி பாகிஸ்தான் ராணுவம் கைது செய்துள்ளது. பிடிப்பட்ட வீரரின் பெயர் PK Singh என்பதும் அவர் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரராக 17 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார் என்பதும் தெரிய வந்துள்ளது. அவரிடமிருந்து துப்பாக்கி, வாக்கி டாக்கி ஆகியவற்றை பாகிஸ்தான் ராணுவத்தினர் பறிமுதல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் விடுமுறை வழங்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. விடுமுறை வழங்கப்பட்ட அனைத்து பாடசாலைகளும் வழமை போன்று எதிர்வரும் 7ஆம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்படும். வாக்கெடுப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படவுள்ள பாடசாலைகளை எதிர்வரும் 4ஆம் தேதி கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வாஷிங்டன் சென்ற இலங்கை பிரதிநிதிகள் அமெரிக்க அரசாங்கத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் எவரையும் சந்தித்து பேசவில்லை. கீழ்மட்ட அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதால் இந்த பிரச்சினைக்கு ஒருபோதும் தீர்வு காண முடியாது. நாடு என்ற ரீதியில் இந்த நிலைமையை எதிர்கொள்வதற்கு சகல கட்சிகளும் தயாராகவே உள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஊழல் மோசடியால் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய ராஜபக்சர்கள் இன்று ஊழலற்ற வகையில் நாட்டை எவ்வாறு நிர்வகிப்பது என்று எமக்கு குறிப்பிடுகிறார்கள். ஊழல் மோசடியான அரசு நிர்வாகத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம். மீண்டும் அவ்வாறான முறையற்ற நிர்வாகத்தை மக்கள் தோற்றுவிக்க மாட்டார்கள் என கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். தங்காலை பகுதியில் நேற்று நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீ தலதா வழிபாட்டுடன் இணைந்ததாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட முறையான கழிவு அகற்றல் நடவடிக்கை வியாழக்கிழமை நாள் முழுவதும் தலதா யாத்திரைக்கான 3 பிரவேச பாதைகள் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை மையமாக கொண்டு நடைபெற்றுள்ளது. இதற்கு கிளீன் ஸ்ரீலங்கா செயலக அதிகாரிகளும் இளைஞர்கள் மற்றும் சிரேஷ்ட பிரஜைகளை கொண்ட பல தன்னார்வ குழுக்களும் தமது பங்களிப்பை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர் சசி புண்ணியமூர்த்தியின் சகோதரி நேற்று முன்தினம் கல்முனையில் விபத்திற்குள்ளாகி பலத்த காயங்களுடன் கல்முனை ஆதார வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். அம்பாறை நட்பட்டிமுனை பகுதியில் உள்ள உறவினரின் மரண வீட்டிற்கு தனது குடும்பத்தாருடன் சென்றிருந்த வேளையில் வீதியை கடக்க முற்பட்ட போது நட்பட்டிமுனை பகுதியிலிருந்து கல்முனை நோக்கி சென்ற சிறிய ரக வேன் மோதியதில் பலத்த காயங்களுக்குள்ளாகி கல்முனை ஆதார வைத்தியசாலையில் 2 பிள்ளைகளின் தாயான இவர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக கல்முனை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பறந்து கொண்டு கீழே விழுந்தா விழ திரும்ப ஏற்றிட்டு போனவர் அவர். தர தரண்டு இழுத்துட்டே போனவர். நான் அதை கண்டு நான் ஓடுனா நான் ஒரு கீழே விழுந்தேன். நான் விழுந்து திரும்ப போய் நான் ஏற்றுனா அவர் இறங்கலை வெளியே வர. அப்புறம் நான் அவரை கண்ணாடியில் குத்தி தான் அவரை நான் வெளியே எடுத்து அம்மா தூக்குனேன். அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியாது. நான் ஆட்டோவில் தூக்கிட்டு வந்துட்டேன் அம்மா.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் தென்மராட்சி அமைப்பாளர் காராளசிங்கம் பிரகாஷ் நேற்றைய தினம் சாவகச்சேரி அலுவலகத்தில் ஊடக சந்திப்பை நடத்தியுள்ளார்.
காரணங்களை காட்டி மக்களுடைய காணிகளை நாங்கள் இனியும் வைத்திருக்க தயாரில்லை. எனவே இந்த போலி தேசியம் பேசுகிறவர்கள் எப்போது தங்களுடைய வாயை மூடி கொஞ்சம் தமிழ் மக்களுடைய காணிகளை விடுவிப்பதற்காக அமைதியாக அமைதி காக்கிறீர்களோ அன்றைய தினம் இந்த காணிகள் எல்லாம் படிப்படியாக விடுவிக்கப்படும். எனவே போலி தேசியம் பேசுகின்ற தலைவர்களிடம் நான் வேண்டிக் கொள்வது ஒரே ஒரு விடயம்.
கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையால் வழங்கப்பட்ட வீட்டு திட்டத்தை பூர்த்தியாக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக கிளிநொச்சியில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வடமாகாணத்திற்கான விஜயத்தினை மேற்கொண்டுள்ள நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக மற்றும் பிரதி அமைச்சர் DP Sarath ஆகியோர் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபரை மாவட்ட செயலகத்தில் சந்தித்துள்ளனர். சந்தித்த பின்பு ஊடகவியலாளரிடம் கேள்விக்கு பதிலளிக்கும் போது குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் இராணுவ புழு என்று சொல்லப்படுகின்ற அறக்கொட்டியான் புழுவின் தாக்கம் அதிகரித்து வருவதால் விவசாயிகள் கட்டுப்படுத்த விவசாய திணைக்களத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றி கட்டுப்படுத்த முன்வர வேண்டும் என கிளிநொச்சி மாவட்ட பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர் சோதிலட்சுமி விஜயராசா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார்.
எம்மால் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதன் தாக்கம் கணேசபுரம், குமரபுரம், உருத்திரபுரம், மகளங்காடு, பன்னங்கட்டி, கண்டாவளை, ஸ்கந்தபுரம், ராமநாதபுரம் ஆகிய பிரிவுகளில் தாக்கம் எம்மால் அவதானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஒவ்வொரு விவசாய போதனாசிரியர் பிரிவுகளிலும் விவசாயிகளுக்கான விழிப்புணர்வு கருத்தரங்கு நடத்தப்பட்டு வருகின்றது.
ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்கள் மக்களை அலைக்கழிப்பதை, பழிவாங்குவதை நிறுத்தாவிடின் எதிர்காலத்தில் அவர்களுக்கு எதிராக விசாரணைகளை முன்னெடுத்து தண்டனையை வழங்குவதை தவிர வேறு வழியில்லை என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வடக்கு மாகாண உள்ளூராட்சி மன்றங்களின் செயலாளர்களுடனான ஏப்ரல் மாதத்துக்கான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தமிழரசு கட்சி மைத்ரிபால சிறிசேன காலத்தில் எவ்வாறு செயற்பட்டார்களோ அவ்வாறே ரணிலுக்கு ஆதரவாக செயற்பட்டது போல அனுரகுமார அரசாங்கத்துடன் ரகசியமான ஒரு உடன்பாட்டின் அடிப்படையில் செயற்பட தொடங்கியுள்ளதுடன் JVP Tamil எம்பிக்களின் பேச்சாளர்களாக சிலர் இயங்கி வருகின்றனர். எனவே MA Sumanthiran கட்சியில் இருக்கும் வரையும் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை எதிர்பார்க்க முடியாது, மக்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும் என தமிழ் தேசிய கட்சி தலைவரும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான நல்லதம்பி ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார்.
ரணசிங்க பிரேமதாச யார் என்பது நன்றாக தெரியும்.
மஹிந்த ராஜபக்ஷ யார் என்பது நன்றாக தெரியும். ஏன் இடையிலே வந்து போன சந்திரிகா கூட யார் என்பது நன்றாக தெரியும். கோட்டபாய ராஜபக்சவை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இப்பொழுது வந்திருக்கிற இந்த அரசாங்கமும் அதனுடைய தலைவரும் அனுரகுமார திசநாயகவும் பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் அழகு முகமாக இதற்கு முன்னர் இருந்தவர்கள் செயற்பட்டு எங்களுக்கு காட்டிச் சென்றிருக்கிற அந்த கோர முகங்களுக்கு முற்றிலும் மாறாக தமிழ் மக்களை வளைத்து போடலாம் என்று திட்டம் தீட்டி செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் முதலிலே மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். கடந்த பொது தேர்தலிலே சிங்கள மக்களுடைய அமோக ஆதரவினாலே ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதியும் அரசாங்கமும்.
குருநாகல் எகட்டுவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கத்துருவெவ பிரதேசத்தில் காட்டு யானை தாக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக எகட்டுவெவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் எகட்டுவெவ பிரதேசத்தைச் சேர்ந்த 48 வயதுடைய குடும்பஸ்தர் ஆவார். இவர் நேற்றைய தினம் அதிகாலை தனது வீட்டு தோட்டத்திற்குள் நுழைந்த காட்டு யானையை விரட்ட முயன்ற போது காட்டு யானை தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் குருநாகல் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக எகட்டுவெவ போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் நெவில் சில்வாவை 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணையில் விடுதலை செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் மாத்தறை வெலிகம பிரதேசத்தில் உள்ள ஹோட்டலுக்கு முன்பாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் நெவில் சில்வா நேற்றைய தினம் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் ஒருவரை 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுதலை செய்ய கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷின கேகுனுவெல நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த பெண்ணுக்கு எதிரான வெளிநாட்டு பயண தடையும் விதித்து கொழும்பு மேலதிக நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் 17ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவின் புதிய வரிக் கொள்கை இலங்கைக்கு எவ்வாறான பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பது இப்போது யாருக்கும் புரியாது. ஆனால் அதில் அதிகம் பாதிக்கப் போவது நாம் தாம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.